தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்குது, அவர்கள் கர்த்தரை மதியாமல் இருக்கிறபடியினால் என்று எழுதப்பட்டிருக்குது. ஆம், இன்றைக்கு தேவனை மதியாதபடிக்கு இருக்கிற ஜனங்கள் ஏராளமான பேர். நாம் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நான் பிதாவானால் என் கனம் எங்கே? நான் தெய்வமானால், நான் எஜமானானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று தேவன் நம்மளிடம் கேட்கிறார். இன்றைக்கு நம்மளுடைய அனுதின வாழ்க்கையிலே தேவனுக்குரிய கனத்தை நாம் கொடுக்கத்தக்கதாய், தேவனை நாம் மதிக்கத்தக்கதாய், திருச்சபையிலே தேவனுக்குரிய கனம் உண்டாகும்படியாய், ஊழியங்களிலே தேவனுக்குரிய கனத்தை கொடுக்கும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். நாம் தேவனுக்கு பயப்படுற பயத்தோடு கூட நாமும் நம்மளுடைய குடும்பமும் நம்முடைய தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு விசுவாசிகளும் காணப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாம் தேவனை மதியாதபடிக்கு வாழ்ந்து விடாதபடிக்கு தேவன் நம்மை காத்து கொள்ளும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படி இன்றைக்கு எங்க தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களும், நாங்களும் எங்களுடைய தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களும் ஆண்டவரே கர்த்தரை மதிக்கத்தக்கதாய், கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்கத்தக்கதாய், கர்த்தருக்கு பயப்படுற பயம் உண்டாகத்தக்கதாய் இந்த நாளை கர்த்தர் உதவி செய்யுங்க. ஊழியத்தினாலும் சரி ஆண்டவரே, திருச்சபைக்குள்ளேயும் ஆண்டவரே, விசுவாச குடும்பங்களிலும் ஆண்டவரே கர்த்தரை மதித்து வாழ்கிற கிருபையை தாங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை மட்டும் மகிமைப்படுத்த, கர்த்தரை மட்டும் கனப்படுத்த ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. உமக்கு பயப்படுற பயத்தோடு நாங்கள் வாழும் பொழுது ஆண்டவரே கர்த்தருக்கு முதலாவது முதலிடம் கொடுப்போம் ஆண்டவரே. இந்த நாளை கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபையை எங்க தேசத்துல இருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஊற்றுங்க ஆண்டவரே. உம்மை ஒரு ஜனம் கூட மதியாமல் இருக்கக்கூடாது. உமக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுத்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.